இப்போ திருமணம் பொருத்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பொருத்தம் பார்க்கறது வந்து எவ்வளோ அவசியம் சார்?
ஜோதிடத்தில் பத்து பொருத்தம் முக்கியமாக சொல்லுவாங்க. தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். பத்து பொருத்தத்தில் அஞ்சு பொருத்தம் கெட்டி பொருத்தமாக இருந்தாக்கா கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறது. அறுபத்தி நாலு விதிகளும் ஒரு ஜாதகத்தில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இருக்காதும் கூட. சொல்லப்போனால் அந்த அறுபத்தி நாலு விதிகளில் ஏதேனும் ஒரு விதி எதிர்மறையாக இருந்தால் கூட
ஸோ இன்னாருக்கு இன்னார் அப்படின்னு சொல்லி முதலே வந்து எழுதப்பட்டிருக்குமா சார்?
கண்டிப்பாக இது பொதுவாக சொல்லும்போது.
AstroTamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலில் தொடர்ந்து வந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஜோதிட ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ முதல்ல வந்து திருமணம் பொருத்தத்தை பற்றி பார்க்கலாம். ஸோ நிறைய பேர்த்துக்கு வந்து திருமணங்கிறது வந்து ரொம்பவே ஒரு கனவாக இருக்குது. திருமணத்தில் வந்து நடக்கிற விஷயங்கள் வந்து ஒரு ஒருத்தருக்குமே வந்து மாறுபட்டு தான் இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து அது சக்ஸஸ் ஆகுது, ஒரு சிலருக்கு வந்து சக்ஸஸ் ஆகிறது இல்லை. ஸோ திருமணத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னென்ன விஷயங்கள் வந்து கவனிக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஜோதிடர் திரு குரு தங்கராஜன் அவர்கள் இருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். AstroTamizha channel நேயர்களுக்கு சேலம் குரு தங்கராஜனுடைய வணக்கங்கள். இந்த சேனலை பற்றி நமது நண்பர்கள் நிறைய பேர் இந்த சேனலில் பேசியிருக்காங்க. அவர்களுடைய பேச்சை கேட்டு வியப்படைந்து நானும் இதிலே கலந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ வந்து நம்ம இன்னைக்கு வந்து இந்த பதிவில் வந்து திருமணம் பொருத்தத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு டேர்ம் வச்சுருக்கீங்க, ஏஜேஎஸ் அப்படின்னு சொல்லி. ஸோ ஏஜேஎஸ்னா என்ன சார்?
ஏஜேஎஸ்னா ஆத்மா ஜீவா சரீரா அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தைகள். ஒரு மனிதன் அல்லது உலகம் அல்லது பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய எது எடுத்துக்கிட்டாலும் ஆத்மா அப்படிங்கிறது இல்லைன்னா ஜீவன் அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்காது. அப்போ ஆத்மா எங்கே இருக்கிறதோ அங்கே ஜீவன் இருக்கும், உயிர் இருக்கும். உயிர் எங்கே இருக்கிறதோ அந்த இடம் இயக்கமாக இருக்கும், இயங்கிக் கொண்டிருக்கும். அப்போ ஒரு மனிதன் அப்படின்னா அவன் ஒரு ஆத்மா. அந்த ஆத்மா அவனிடத்தில் இருக்கிறது என்பதற்கு ஆதாரமாக அவன் உயிரோடு இருக்கிறான். அவன் உயிரோடு இருக்கிறான் என்பதற்கு ஆதாரம் அந்த உடல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த மூன்று நிலைகள் ஒன்றோடு ஒன்று பிணைந்தவை, பிரிக்க முடியாதவை. இதை போல கிரகங்களும் ஆத்மா ஜீவா சரீராவை போலவே இயங்குகின்றன என்பது என்னுடைய அறிவிற்கு இறைவன் கொடுத்த வரம்.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ வந்து நம்ம திருமணம் பொருத்தத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு சில கட்டங்கள் இருக்குது. முதல்ல வந்து குழந்தை பருவம் படிப்பாங்க, அவங்களோட எஜுகேஷன் லெவல் வந்து முடிப்பாங்க, அதுக்கப்புறம் திருமணம், அதுக்கப்புறம் வேலை இப்படின்னு சொல்லி நிறைய ஃபேஸஸ் இருக்குது. இதில் வந்து திருமணம்ங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு வந்து ரொம்பவே வந்து அவசியம், ரொம்பவே இம்பார்ட்டன்ட்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஒருத்தருக்குமே வந்து வேறு வேறு மாதிரி தான் திருமணம் நடக்குது. எல்லாருக்குமே வந்து சக்ஸஸும் ஆகிறதில்ல, ஃபெயிலியரும் ஆகிறதில்ல, அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ திருமணம் பொருத்தம் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ முக்கியம்? இப்போ ஒரு ஜாதகருக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு குருபலம் இருந்தால் தான் ஜாதகத்தையே கொண்டு போய் பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்கிறாங்க. ஸோ இது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
குருபலம் அப்படிங்கிறது முன்னொரு காலத்தில் கங்கண பொருத்தம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இருந்தாங்க. இப்போ குருபலம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னாலாம் சின்ன பையனாக இருக்கும்போது கங்கண பொருத்தம் வந்துருச்சா அப்படின்னு தான் ஜோதிடர்களிடத்துல வந்து கேட்பாங்க. கங்கண பொருத்தம்னா இந்த இந்த வேலையை செய்து முடித்த பிறகு இன்னொரு வேலையை செய்வேன். கங்கணம் கட்டி கொள்ளுதல். ஒருத்தர் பூக்குழி இறங்குறாங்க கோயிலில், அவங்க என்ன பண்ணுவாங்க, அது வரைக்கும் வேற வேலை செய்ய மாட்டாங்க, அந்த வேலையை முடிச்சுட்டு இன்னொரு வேலைக்கு போவாங்க. அது போல ஒரு கோயில் திருவிழா, ஒரு முக்கியஸ்தராக இருக்காரு, அவரு அந்த விழா காலத்தை தொடங்கிய அந்த விழா முடியும் வரை வேற வேலையில ஈடுபட மாட்டாரு. அந்த வேலை முடியும் வரை அதிலே கவனமாக இருப்பார். இதை கங்கணம் கட்டி கொள்ளுதல் அப்படின்னா எடுத்த வேலையை முழுமையாக முடித்த பிறகு அடுத்த வேலைக்கு போவேன். இது போல திருமணம் அப்படிங்கும் போது கூட இப்ப கூட கங்கணம் கட்டுவாங்க. காலையில முகூர்த்தம் அப்படின்னா நைட்டு வந்து கங்கணம் கட்டிடுவாங்க. ஏன்னா மண்டபத்திலிருந்து வெளியே போகக்கூடாது அப்படிம்பாங்க. எடுத்த வேலை முடிக்கணும் இல்லையா, அதனால தான் கங்கண பொருத்தம் என்று பெயர். அதை இப்பொழுது குருபலம் என்று சுருக்கி சொல்றாங்க. இந்த குருபலம் அப்படின்னு சொல்லக்கூடியது நாடி ஜோதிடத்தில் ஒரு வகையாக சொல்லுவாங்க, பராசர முறையில் ஒரு வகையாக சொல்லுவாங்க. எல்லாமே கணித முறைகளில் ஒன்றோடு ஒன்று தொடர்புடைய ஒன்று தான். இதில் குருபலம் அப்படின்னா சந்திரனை கொண்டு மையப்படுத்தி சொல்லக்கூடிய விதி. சந்திரனுக்கு இரண்டாம் இடத்திலே, நான்காம் இடத்திலே, ஐந்தாம் இடத்திலே, ஏழாம் இடத்திலே, ஒன்பதாம் இடத்திலே, பதினோராம் இடத்திலே குரு பயணிக்கக்கூடிய காலத்தை குருபலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி பலரும் சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல கல்யாணம் நடக்குதா அப்படிங்கிறது சிலருக்கு நடக்கும், சிலருக்கு நடக்காமலும் போகலாம். அதனால் குருபலத்தால் மட்டும் திருமணம் நடப்பதில்லை.
ஓகே, ரொம்ப சிறப்பு சார். இப்போ திருமணம் பொருத்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த பொருத்தம் பார்க்கறது வந்து எவ்வளோ அவசியம் சார்?
திருமண பொருத்தம் அப்படிங்கிறது யாருக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு முப்பத்தைந்து சதவீதமான மக்களுக்கு தான் திருமண பொருத்தமே பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய அறுபத்தைந்து சதவீதம் எழுபது சதவீத மக்களுக்கு திருமண பொருத்தம் கூட பார்க்க வேண்டிய அவசியம் கூட இல்லை. காரணம், அவர்களுடைய ஜாதகத்தில் அந்த மாதிரியான சாபங்களோ தோஷங்களோ எதுவும் இருக்கிறது இல்லை. முப்பத்தைந்து சதவீதம் முப்பது டு முப்பத்தைந்து சதவீதம் மக்களுக்கு தான் நாகதோஷம், செவ்வாய் தோஷம், குடும்ப தோஷம், ஏராளமான தோஷங்கள், கன்னிகா தோஷம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி அப்புறம் பெரியவர்களுக்கான ஏற்பட்ட தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ பேர்களில் சொல்லப்படக்கூடிய தோஷங்கள்லாம் இருக்கு. சில ஜாதகத்தில் பார்த்தா தோஷமே இருக்காது, அவர்கள் கூட கல்யாணமே ஆகாது. எந்த ஒரு தோஷமும் கண்ணுக்கு தெரிகிற மாதிரி இருந்தால் கண்டுபிடிச்சிடலாம். கண்ணுக்கு தெரியாத மாதிரியும் பல தோஷங்கள் இருக்குது. அதனால் அதை கண்டுபிடிக்கிறது ஜோதிடம் ரொம்ப நுணுக்கமாக கண்டு பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். ஒரு ஆரம்ப நிலையோ அல்லது ஒரு பத்தாண்டு கால அனுபவமோ ஒரு இருபது ஆண்டு கால அனுபவமோ இருக்கக்கூடிய பலருக்கு கூட இந்த இரண்டாவது மூன்றாவது நிலையில் இருக்கக்கூடிய அந்த ஞானத்தை அறிவதில்லை. அதனால் அவங்களுக்கு அது தெரியறதில்லை.
இப்போ திருமணம்னு அப்படி இப்போ திருமணம்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து சீக்கிரமாக கல்யாணம் ஆயிடுது, ஒரு சிலருக்கு வந்து லேட் ஆகுது. ஸோ எந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எப்படி கணிச்சு சொல்கிறீங்க சார்?
ஒரு ஜாதகருக்கு ஆணுக்கோ பெண்ணுக்கோ திருமணம் நடக்கணும் அப்படின்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு விதி இருக்கு. லக்னம் அப்படிங்கிறது தலை. அப்போ அந்த ஜாதகரை குறிப்பது. அந்த ஜாதகர் இல்லாமல் திருமணம் இல்லை. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம், அதை இவருக்கான குடும்பம். ஏழாம் இடம் கணவன் அல்லது மனைவி. கணவனாக இருந்தால் அப்போ பெண்ணாக இருந்தால் ஆண், ஆணாக இருந்தால் பெண். அப்போ லக்னம் இரண்டு ஏழாம் பாவம், இது குடும்ப தொடர்பு, மனைவி. இந்த மூன்றுனுடைய தொடர்பு இல்லாமல் யாருக்கும் திருமணம் நடக்கிறது இல்லை, நடக்காது. ஏன்னா இது வந்து இதுதான் குடும்பம், மனைவி, லக்னம். இந்த விதி ஜாதகத்தில் அவங்களுக்கு கிரக நிலைகளை கொண்டு, லக்னாதிபதியை கொண்டு, இரண்டாம் பாவ அதிபதியை கொண்டு, ஏழாம் பாவ அதிபதியை கொண்டு, அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை கொண்டு அவை கெடாம நல்ல நிலையில இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு எந்த தோஷமும் இல்லை. அவங்களுக்கு பொருத்தம் கூட பார்க்க வேண்டியது இல்லை. சும்மா பூ போட்டு கூட கல்யாணம் பண்ணிடலாம், பேர் பொருத்தம் பார்த்து கூட கல்யாணம் பண்ணிடலாம், நல்லாவே நடந்துரும், எந்த குற்றமும் வராது. ஆனால் இந்த பாவங்களில் அந்த லக்னம் இரண்டு ஏழாம் பாவங்களில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கெட்டு விடிச்சால், நீச்சமாகிவிட்டால், அஸ்தங்கமாகிவிட்டால், அஸ்தங்க கிரக சாரத்தில் இருந்தால், வக்ரமாக இருந்தால், வக்ர கிரக சாரத்தில் இருந்தால், இது மாதிரி ஏதேனும் ஒரு குற்ற பின்னணியில மனிதன் இருப்பதை போல கிரகங்களுக்கும் குற்ற பின்னணி அப்படிங்கிறத வந்து அதுல காட்டுறாங்க. அந்த விதியில ஏதாவது தொடர்பு இருந்துச்சுன்னு சொன்னா திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்கும். வேண்டாம் வேண்டாம், இவங்க பொருத்தம் பார்த்து சரியா இருக்குதுன்னு சொல்லுவாங்க, எதிராளி வந்து வேணான்றுவாங்க, எதிராளி நல்லா இருக்கும்பாங்க, இவங்க வேணான்றுவாங்க. ஏன்னா இந்த எதிர்நிலையானது அங்க வேலை செய்யுது, அதனால திருமணம் தள்ளி போகிறது.
ஓகே சார், இப்போ வந்து பொருத்தம் பார்க்குறதுல வந்து நிறைய ஜோதிடர்கள் வந்து நிறைய கருத்துக்கள் சொல்கிறாங்க. ஒருத்தர் வந்து ஒரு மாதிரி சொல்கிறாங்க, இன்னொருத்தர் இன்னொரு மாதிரி சொல்கிறாங்க. இதை வந்து நம்ம சாதாரண மக்கள் வந்து எப்படி புரிஞ்சுக்கிறது? நீங்கள் பொருத்தம் அப்படிங்கிறது வந்து எப்படி பார்க்குறீங்க? எந்த இப்போ பத்து பொருத்தம் பதினாறு பொருத்தம் அப்படின்னாலும் சொல்கிறாங்க இல்லைங்களா? ஸோ உங்களோட கருத்து என்ன சார் பொருத்தம் பார்க்குறதுல?
நாங்களும் நூறாண்டு கால பழமையான ஜோதிட குடும்பம் தான். பத்து பொருத்தம் பார்க்கறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்றைக்குமே பத்து பொருத்தம் நடைமுறையில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதை வேண்டான்னு சொல்ல முடியாது. சொன்னாலும் அது அழிய போகிறதில்ல, நிற்க போகிறதும் இல்லை. அது தேவையா அப்படின்னா அறுபத்தைந்து சதவீதம் மக்களுக்கு அது ரொம்ப உபயோகமான ஒன்றாக தான் இருக்குது. அதை வந்து நாங்களும் பொருத்தம் பார்த்தோம், கல்யாணம் பண்ணோம் அப்படிங்கிற அந்த பேருக்கு அது தேவைப்படுது. ஆனால் அந்த பத்து பொருத்தம் பார்க்கறதுனால அந்த ஜாதகத்தில் தோஷம் இருந்தால் அதுக்கு எந்த பயனும் தரப்போவதில்லை. எந்த ஜாதகத்துக்கெல்லாம் தோஷம் இல்லையோ அந்த ஜாதகங்களுக்கு பத்து பொருத்தம் போதுமானது, பத்து பொருத்தம் கூட தேவையில்லை அப்படின்னு சொல்லலாம். தோஷம் இருக்கு அப்படின்னு சொன்னாதான் ஜாதகம் அப்படிங்கிறது ஜோதிடரால் கண்காணிக்கப்பட வேண்டியதாக, யாருக்கு யாரு சேர்த்தணும் யாருக்கு யாரை சேர்த்தக்கூடாது அப்படிங்கிறது தோஷத்தின் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படுதே தவிர தோஷம் இல்லாத ஜாதகத்துக்கு எந்த விதமான மிஸ்டேக்கும் நடக்க போறது இல்லை. அப்போ பொருத்தம் பார்க்கறது எந்த அளவுக்கு அவசியம் அப்படின்னா, எந்த ஜாதகத்தில் கிரகம் கெட்டு போயிருக்கு, எந்த ஜாதகத்தில் நல்லா இருக்குன்னு யாருக்கு தெரியும்? பார்த்தா தானே தெரியும். அப்போ நூறு ஜாதகம் பார்த்தா அறுபத்தஞ்சு ஜாதகத்தில் தோஷம் இருக்கிறது இல்லை, முப்பத்தஞ்சு ஜாதகத்தில் தோஷம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அந்த முப்பத்தஞ்சு சதவீதமான மக்களுக்கு நிவாரணம் தேவை. உடம்பு சரியில்லைன்னா எப்படி டாக்டர்கிட்ட போகிறோமா இல்லையா? அப்போ இதில் ஒரு தோஷம் இருக்கு, இந்த தோஷம் இவனுக்கு நடந்தே தீருமா? இப்படி நடக்காமல் இருப்பதற்கு ஜோதிடம் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ எந்த கிரகத்தினால அவர்கள் அந்த பாதிப்பை அடைவாங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். யாரால பாதிப்பு அடைவாங்களோ அந்த கிரகத்தை தவிர்த்து விட்டு அதே ஜாதகத்தில் யாரால் நன்மை அடைவார்கள் அப்படிங்கிற ஒன்று இருக்கும். அவர்களை இதை இணைத்தால் தன்னுடைய, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, விதியை மதியால் வெல்லுதல் அப்படிங்கிறது தான் ஜோதிடத்தினுடைய நோக்கம். அந்த வகையில் விதியை மதியால் வெல்லக்கூடிய அமைப்பு ஜோதிடர்களால் வெல்லப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம்.
சரி, இப்போ திருமணம் பொருத்தத்தில் வந்து நீங்கள் ஒரு டேர்ம் வச்சிருக்கீங்க, விதிகள் அப்படின்னு சொல்லி நிறைய க்ரைட்டீரியா சொல்கிறீங்க. ஸோ திருமணம் பொருத்தத்தில் இருக்கிற முக்கியமான விதிகள் அப்படின்னா நீங்கள் என்ன சொல்வீங்க சார்?
ஜோதிடத்தில் பத்து பொருத்தம் முக்கியமாக சொல்லுவாங்க. தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம். பத்து பொருத்தத்தில் அஞ்சு பொருத்தம் கெட்டி பொருத்தமாக இருந்தாக்கா கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிறது இன்றைக்கும் இருக்குது. பல நூற்றாண்டு காலமாக இதை சொல்லிகிட்டு இருக்காங்க. இந்த அஞ்சு பொருத்தம் அல்லது இந்த பத்து பொருத்தம் பார்க்கக்கூடிய இதில் கவனிக்கப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மூன்றாவது நட்சத்திரம், ஐந்தாவது நட்சத்திரம், ஏழாவது நட்சத்திரம், இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம், வேதையில் இருக்கக்கூடிய நட்சத்திரம், இருபத்தி ரெண்டாவது திரேகானம், அறுபத்தி நாலாவது பாதம் கலைஞான பாதம், கண்டாந்த பாகையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னு சொல்லி அந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டியது இருக்கு. அதுபோல அந்த மூணாவது நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் கெட்டு போய் இருந்தால், கெட்டவனோடு சேர்க்கை பெற்றிருந்தால் அந்த மூன்றாவது நட்சத்திரத்தை சேர்க்கக்கூடாது. ஐந்தாவது நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்து நீச்சம், வக்ரம், அஸ்தங்கம் இது போல ஏதேனும் ஒரு கெடுபலனை தரக்கூடிய அமைப்பில் இருந்தால் குழந்தை பாக்கியத்தை அது பாதிக்கும் என்பதால் அதை சேர்க்கக்கூடாது. ஏழாவது நட்சத்திரம் வதை நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதுலேயும் பதினோரு நட்சத்திரங்களுக்கு வதை வைநாசிக விலக்கு அப்படின்னும் இதில் கொடுத்துருக்காங்க. அதை தவிர இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பதினா பதினொன்று போயிடுச்சு, பதினாறு நட்சத்திரங்களுக்கு தான் வதை வைநாசிகம் வேலை செய்யும். அதுல அந்த பதினாறு நட்சத்திரங்களில் அந்த ஏழாவது நட்சத்திரத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்து அந்த கிரகமானது தீய பலனை தரும் அப்படிங்கக்கூடிய அளவுக்கு நமக்கு உத்தரவாதமாக தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை சேர்க்கக்கூடாது. இப்போ அப்பாஜோதிட சூத்திரத்திற்கும் ஏற்கனவே பத்து பொருத்தம் பார்க்கறதுக்குமான என்ன வித்தியாசம்னா, ஒரு பெண்ணினுடைய ஜாதகத்திலே சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து ஆணினுடைய ஜாதகத்தில் சந்திரன் இருக்கும் இடத்தை பார்ப்பது, மூன்றாவது, ஐந்தாவது, ஏழாவது, இருபத்தி ரெண்டாவது வதை நட்சத்திரம், வைநாசிக நட்சத்திரம், அதுபோல வேதை நட்சத்திரம், இதெல்லாம் பார்க்கறது இருக்கு. ஆனா அப்பாஜோதிட சூத்திரத்தினுடைய விதி என்னன்னா, பெண்ணினுடைய ஜாதகத்திலேயே மூன்றாவது நட்சத்திரத்தில் ஏதேனும் கிரகம் இருக்கிறதா, அந்த கிரகம் தீய பலனை தருமா.
இந்த ஜாதகத்தில் ஐந்தாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கிறதா, அந்த கிரகம் தீய பலனை தருமா? ஏழாவது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் தீய பலனை தருமா? இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகம் தீய பலனை தருமா? வேதை நட்சத்திரம் ஒன்று இருக்கு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரே ஒரு நட்சத்திரம் தான் வேதையா வரும். அந்த வேதை இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அது தீய பலனை தரும். இது எல்லாமே திருமண சம்பந்தப்பட்ட உயிர்காரகத்துவ பலன்களுக்கு எதிரானவை. இது வந்து பொருளாதாரத்திற்கு சம்பந்தம் கிடையாது. இதுல இந்த மூணாவது, அஞ்சாவது, ஏழாவது இப்படிங்கிறது எல்லாமே உயிர்காரகத்துவம், அன்பு, பாசம், வந்து வம்ச விருத்தி, இதுக்காக பார்க்கிறது. இதெல்லாம் வந்து வம்ச விருத்தினா அன்போடும் பாசமோடும் கணவன் மனைவி இருந்தால்தான் அடுத்த சந்ததி வரும். இவர்களுக்குள்ள அன்பு பாசம் இல்லைன்னா அடுத்த சந்ததி வராது. அதனால்தான் ஆத்மா, ஜீவா, சரீரா அப்படிங்கக்கூடிய மூன்று நிலைகளை அந்த கிரகங்கள் பயணிக்கும் போது ஒளி உள்ள கிரகங்களாக இருந்தால் கணவன் மனைவி ஒற்றுமையும் வம்ச விருத்தியையும் அது உறுதி செய்கிறது.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ விதிகளில் வந்து இப்போ பொருத்தத்தில் வந்து பத்து பொருத்தம் பதினாறு பொருத்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. விதிகளில் வந்து டோட்டலாக எவ்வளோ இருக்குது சார் இந்த ஜோதிடத்தில்?
விதிகள் ஏராளமான விதிகள் இருக்கு. அப்பாஜோத சூத்திரம் அறுபத்தி நாலு விதிகளை நாம கையாளுறோம். அறுபத்தி நாலு விதிகளும் ஒரு ஜாதகத்துல இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, இருக்காதும் கூட. சொல்ல போனா அந்த அறுபத்தி நாலு விதிகளில் ஏதேனும் ஒரு விதி எதிர்மறையாக இருந்தால் கூட அந்த திருமணம் ரத்தாயிடும். ஒரு குறிப்பா சொல்ல போனா ஒரு ஆணினுடைய ஜென்ம நட்சத்திரம் அப்படின்னு சொல்றோம். இப்ப நீங்க ஒரு பிறந்த நட்சத்திரம்னு சொல்லுங்களேன், ஏதோ ஒரு நட்சத்திரம் சொல்லுங்க, அஸ்வினி நட்சத்திரம் சொல்றீங்க. அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னாக்கா அதனுடைய ஜென்ம நட்சத்திர அதிபதி கேது அப்படின்னு நாங்க எடுத்துக்கிறோம். அந்த கேது பகவான் ஏதாவது ஒரு இடத்துல இந்த ராசியில இருப்பார். அந்த கேது பகவான் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் நின்று இருப்பார். குறிப்பா அந்த நட்சத்திர அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் நீச்சமாக இருப்பாரேயானால் அப்பொழுது அந்த அஸ்வினி நட்சத்திரம் நின்ற நட்சத்திராதிபதி நீச்சம் பெற்றுவிட்டால் எந்த கிரகத்தில் அவர் நீச்சம் அடைகிறாரோ அந்த கிரகத்தை கணவனாகவோ மனைவியாகவோ பொருத்தம் சேர்க்கக்கூடாது. அப்படி சேர்த்தால் கணவன் மனைவி அவரிடத்திலே அன்பு பாசம் இருப்பதில்லை, குழந்தை பாக்கியத்தை தராது, பிரிவை தரும். இதை தான் ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கிற முறையில் இருக்கும். இந்த பத்து பொருத்தம் பார்க்கிறது அப்படிங்கிறது அது அந்த இடத்தை பார்க்கறது, நட்சத்திரங்களை பார்க்கறது. ஆனா ஆத்மா ஜீவா சரீரா அப்படிங்கிறது எந்த நட்சத்திரத்தை வேணா சேர்த்தலாம். ஆத்மா ஜீவா சரீரா இருந்தா அவர்களுக்குள்ளார அது இணக்கமான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடும். அந்த அளவுக்கு உயிர்காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது இதுல இருக்கு. நட்சத்திர பாதாசார வழியாக உயிர்கள் பயணிக்கின்றன. பாவங்கள் வழியாக பொருள் காரகத்துவம், வேலை வாய்ப்பு, படிப்பு, வெளிநாடு செல்லுதல், தொழில் ஆரம்பித்தல், சொந்தமாக வியாபாரம் செய்தல், இதெல்லாம் பாவக்காரகம். ஒரு பாவாதிபதி ஒரு பாவத்திற்கு பலன் தரும்போது பொருள் காரகமா பலன் கொடுப்பாரு. ஒரு நட்சத்திராதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் உயிரிலே பயணிப்பார். உயிர் காரகத்துவம், அன்பு பாசம். அப்ப கணவன் மனைவி அன்பு, அதிலிருந்து தோன்றக்கூடிய உயிராகிய குழந்தை பாக்கியம், இதெல்லாம் உயிர் காரகத்துவம். அப்பா ஜோதிட சூத்திரம் இரண்டு பிரிவுகளை கொண்டது. ஒன்று பொருள் காரகத்துவம், இன்னொன்று உயிர் காரகத்துவம். அதனால் திருமண பொருத்தம் என்பது உயிர் காரகத்துவம் சம்பந்தப்பட்டது என்பதால் அறுபத்தி நாலு விதிகளையும் கவனமாக பார்க்கணும்.
ரொம்ப சிறப்பு சார். இப்போ வந்து நிறைய பேர் நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம், உனக்கு வந்து புதுசாக வந்து பிறக்க போகிறதில்ல, உன்னோட கணவனோ மனைவியோ புதுசாக பிறக்க போகிறதில்ல, ஏற்கனவே இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ இன்னாருக்கு இன்னார் அப்படின்னு சொல்லி முதலே வந்து எழுதப்பட்டிருக்குமா சார்?
கண்டிப்பா இது பொதுவாக சொல்லும் போது இல்லைன்னு சொல்ல முடியாது, ஆமான்னு சொல்ல முடியாது. ஆனா இந்த உலகத்துல எதையுமே ரெண்டா தான் பார்க்க முடியும். ஒரே கருத்துடைய இந்த உலகம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. கடவுளையே இருக்குதுன்றாங்க, கடவுளையே இல்லைன்றாங்க. அந்த அளவுக்கு வேற்றுமையுடைய ஒரு சிந்தனையுடைய உலகம். அதனால அப்படி எழுதப்பட்டதா அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆனால் அது போல அந்த ஜாதகத்தில் கூட சில ஜாதகங்கள் அப்படி இருக்கிறது. நானே சொல்றேன், இப்ப இந்த ஜாதகத்துக்கு யாரு வந்து கணவனா வருவாங்க அப்படின்னா ஒன்பது கிரகங்கள் மொத்தமா இருக்கு. இருக்கிறதே இந்த பூமியிலேயே மொத்தம் ஒன்பது பேர் தான் இருக்காங்கன்னு நான் சொல்றேன். ஒன்பது குழு தான். இப்ப எத்தனை கோடி மக்கள் இருந்தாலும் ஒன்பது ஒன்பதாக பிரித்து விட்டால் முடிஞ்சு போச்சு வேலை. அப்ப மொத்தமா ஒன்பது கிரகங்கள், ஒன்பது கிரகங்கள் தான் மொத்தமா இந்த பூமியை ஆளுது. அப்ப ஒன்பது பேர் தான் இருக்க முடியும். அந்த ஒன்பது பேர்த்துல நீங்க அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தீங்கன்னா ஒரு நட்சத்திரம் நீங்க ஒண்ணு ஆயிட்டீங்க. இது போக இன்னும் எட்டு பேர் இருப்பாங்க. இந்த எட்டு பேர்ல உங்களோடு ஒத்துழைக்கக்கூடியவர் யார், உங்களை ஏமாற்றக்கூடியவர் யார், உங்களோடு இருந்து கொண்டே உங்களுக்கு ஒத்துழைக்காமல் இருக்கிறவர் யார், இது மாதிரி மூணு கேட்டகரி பிரியும். உங்களுக்கு ஒத்துழைக்கிறவங்க, ஒத்துழைக்காதவங்க, இன்னொருத்தர் கூடவே இருப்பாங்க ஆனா ஒத்துழைக்காமையே இருப்பாங்க, இது மாதிரி இருப்பாங்க. இது கிரகங்கள் பயணிக்கக்கூடிய அந்த பாதையை பார்த்து இவர் இவருக்கு ஒத்துழைப்பார், இவர் இவருக்கு ஒத்துழைக்கவே மாட்டார், எதிராக செயல்படுவார் என்று உறுதியாக நூறு சதவீதம் சொல்ல முடியும். சொல்லிட்டு இருக்கிறோம். இது கற்பனையானதல்ல ஜோதிடம். சம்பந்தப்பட்ட ஜாதகரை கண்முன் உட்கார வச்சுக்கிட்டு ஆமாவா இல்லையான்னு கேட்டு ஆமா சொன்னாதான் அடுத்தது அந்த மாதிரி பார்க்கிறோம்.
ஓகே சார். இப்போ திருமணம் பொருத்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து இப்போ ஒரு ஜாதகம் பார்த்தா அப்பயே செட் ஆகிடும், இன்னொரு சிலருக்கு வந்து பத்து ஜாதகம் பார்த்தாலுமே செட் ஆகாது. இப்போ ரொம்ப லேட்டாக மேரேஜ் ஆகுது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து வரன் வந்து ரொம்ப பக்கத்துலேருந்தே கிடைக்கும். இவ்வளோ வருஷமாக இதுக்காகவா நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இவ்வளோ பக்கத்துலேயே கிடைச்சிருக்கே அப்படின்னு எல்லாம் வந்து சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இது வந்து திருமண காலம் கூடி வருது. இப்போ லக்னம் இரண்டு ஏழாம் பாவ தொடர்பு இல்லாமல் திருமணம் நடப்பதில்லைன்னா அப்போ லக்னாதிபதி அந்த கிரகம் தொடர்புல வரணும், தசாநாதனா வரணும். அந்த இரண்டாம் பாவ தொடர்பை கொடுக்கக்கூடிய கிரகம் புத்திநாதனாக வரணும், அல்லது ஏழாம் பாவ தொடர்பை கொடுக்கக்கூடிய கிரகம் அந்தர்நாதனா வரணும். இந்த மூணு பேரும் சேர்ந்து எப்போ ஒரு கிளிக் பண்றாங்களோ அப்பதான் கல்யாணம் ஆகும். இல்லைன்னா ஒரு தசாநாதன் இருப்பாரு, லக்ன தொடர்பு கொடுத்துருப்பாரு, ஆனா இரண்டாம் பாவத்துக்கு தொடர்பு இருக்காது. அந்த புத்திநாதன் நாலாம் பாவத்துக்கோ எட்டாம் பாவத்துக்கோ வேலை செஞ்சுட்டு இருப்பாரு. ஒரு அந்தர்நாதனும் இதுக்கு சம்பந்தம் இல்லாம இருப்பாரு. அப்ப இரண்டாம் பாவத்துக்கு வேலை செய்யக்கூடிய கிரகம் புத்திநாதனா வரணும், அந்த ஏழாம் பாவத்துக்கு வேலை செய்யக்கூடிய கிரகம் அந்தர்நாதனா வரணும். இது போல இந்த மூணு பேரும் சேர்ந்தாதான் ஒரு வேலை நடக்கும். இந்த ஆத்மா ஜீவா சரீரா போல தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன். இன்னும் சொல்ல போனா தசாநாதன் செய்ய முடியாத ஒன்றை புத்திநாதன் செய்து முடிச்சிடுவார். புத்திநாதனே செய்ய முடியாத ஒன்றை கூட அந்தர்நாதன் செய்து முடிச்சிடுவார். ஆனா சிலர் என்ன சொல்றாங்கன்னா, தசாநாதன் கை விட்டுட்டாக்கா புத்திநாதனால ஒன்றும் செய்ய முடியாது, புத்திநாதன் கை விட்டாக்கா அந்தர்நாதன் என்ன செய்வான், அவருக்குறே குட்டி பையன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா ஜோதிடத்துல அப்படிலாம் இல்லை. தசாநாதனால் செய்ய முடியாத ஒன்றை புத்திநாதன் செய்து முடிப்பான், புத்திநாதனும் செய்ய முடியாத ஒன்றை அந்தர்நாதன் செய்து முடிப்பான். அப்படின்னா அந்தர்நாதனாக இருக்கக்கூடிய கிரகம் லக்னம் இரண்டு ஏழாம் பாவத்தை தொடர்பு கொள்ளும் போது அந்த திருமணம் நடந்து இருக்கிறது.
ரொம்ப சிறப்பாக வந்து இந்த திருமணம் பொருத்தத்தை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் நம்ம நேயர்களுக்காக கொடுத்துருக்கீங்க சார். இதை வந்து நம்ம நேயர்களுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறோம். ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலை உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
வணக்கம்.